ஓட்டு. சென்னையில் ஒவ்வொரு வருஷமும் ஓட்டுகளினுடைய எண்ணிக்கை மட்டும் உயர்வது கிடையாது. ஏங்க சென்னையில் மட்டும் ஓட்டு போடுவதற்கு மக்களுக்கு ஆர்வம் இல்லை? இப்போ இந்த முறை 54, 57% வரைக்கும் தான் பதிவாகிருக்கு. கடந்த முறை 2019 சென்னையில் இருக்கக்கூடிய பரவலாக ஒரே ஒரு இடங்களில் மட்டும்தான் 64% வாக்கு சதவீதம் பதிவானது. அதற்கப்புறம் சென்னையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது வாக்கு சதவீதம் என்பது ரொம்ப குறைவாகவே இருக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய மக்களை விட சென்னையில் வந்து அதிகமான குடியேறிகள், எல்லா கிராமப்புறங்களிலும் இருந்து குடியேறியவர்கள் தான் சென்னையில் ரொம்ப அதிகம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல கிராமங்கள்லேருந்து குடியேறியவர்கள். அது மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அப்படி வட மாநிலங்கள் இப்படி வந்து இருக்கக்கூடிய குடியேறிகளுடைய எண்ணிக்கை அதிகம். சௌராஷ்டிரா போன்ற பகுதிகளிலிருந்து வந்து எல்லாரும் குடியேறி இருக்கிறாங்க. சென்னையினுடைய பூர்வீக குடிகளினுடைய வாழ்க்கை என்பது அவங்களுடைய வாழ்க்கை பிளாட்ஃபார்முடைய வாழ்க்கை தான், பிளாட்ஃபாரம் தான். அவங்க வாழ்க்கை தினந்தோறும் பிளாட்ஃபாரத்தில் குடிச்சிட்டு அன்றாட ஆட்டோ ஓட்டமோ, ரிக்ஷா ஓட்டமோ, கைவண்டி இழுக்கமோ, ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை தினக்கூலிகளை பண்ணிக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அடுத்த கட்டத்திற்கு உயர்ந்த ரகத்திற்கு வரக்கூடியவங்க சென்னையில் போய் செட்டில் ஆனவங்க, இங்கேருந்து கிராமப்புறங்கள்லேருந்து போய் சென்னையில் செட்டில் ஆனவங்க தான் அவங்கவுங்க அடுத்த கட்டத்திற்கான ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க. அப்படி உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் ஏன் வந்து ஓட்டு போடுவதற்கு விரும்புறதில்லை, வர்றதில்லை? என்னப்பா சென்னை தான் தலைநகர், சென்னை தலைநகரில் ரொம்ப மிக முக்கியமாக அவங்க தான் முதல்ல ஓட்டு போடணும். சென்னை தலைநகரில் குறைந்தது ஒரு ஓட்டு சதவீதம் அப்படிங்கிறது எல்லா தமிழகத்தில் 75%, 72% வருது அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் சென்னையில் எப்படி 85% இருக்கணும். ஆனால் சென்னையில் 85% வாக்கு சதவீதம் என்பது இருப்பதில்லை. சென்னையில் தான் ரொம்ப குறைவான வாக்கு சதவீதம் இருக்குது. 1,20,193 வாக்குகள் இருக்கக்கூடிய தென் சென்னை பகுதிகள். தென் சென்னை அப்படிங்கிற ஒரு பகுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது அங்கே நீங்கள் பிளாஸ்டிக் பேப்பர் கப்பு பொறுக்கினாலும் சரி, இந்த பிளாஸ்டிக் குப்பையை பொறுக்கினாலும் சரி, அவன் அதுங்க தொழிலதிபராகிறான். டீ கடையை நடத்தினாலும் அவனும் ஒரு தொழிலதிபராகிறான். ஜூஸ் கடையை நடத்தினவன் அவன் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகிறான். இப்படி ஒரு பெரிய தொழிலதிபர்கள், குண்டூசி விற்கிறவங்க கூட அங்கே தொழிலதிபராக இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சின்ன சாதாரண தரைமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஒரு இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு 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 பகுதியும் கூட, அதில் அதிகமான இன்றைக்கு இருக்கக்கூடிய கணினி ஐடி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய அதிகமான கம்பெனியும் கூட, ரொம்ப ஹைஃபைல இருக்கிறவனும் இருக்கிறான், ரொம்ப தர டிக்கெட்டில் இருக்கிறவனும் இருக்கிறான். இப்படி ரெண்டு பகுதிகள் மக்களும் கலந்துருக்கக்கூடிய பகுதி அங்கே. ஆனால் அங்கனுடைய வாக்கு சதவீதம் என்பது ஒரு 54 57% தான் இங்கே வந்து பதிவாகியிருக்கு. இப்போ 54 அல்லது 57% இந்த சென்னைக்குள்ளே பதிவாகக்கூடிய வாக்குகள் என்பது ரொம்ப உண்மையிலேயே ஒவ்வொரு முறைகளும் அவங்க எல்லாருமே அந்த தேர்தலை வந்து ஏன் பழனிவேல் மாரிமுத்து சார் கேட்குறாரு. ஏற்கனவே இந்த நேரலையில் வந்து நம்ம தலைப்பு கொடுத்துட்டு தான் பதிவு செய்கிறோம். என்னமோ சினிமா படத்தில் வந்து இடையில உள்ளே வந்து டிக்கெட்டை வாங்கிட்டு பாதியில் வந்துட்டு இது என்ன படம் இது என்ன படம்னு கேட்டால் எப்படி பதில் சொல்லுவாங்க, அந்த கதையாக இருக்குது. இது என்னுடைய தலைப்பு, சென்னையில் பதிவாகும் வாக்குகளினுடைய குறைவு. சென்னையில் வந்து வாக்குகளினுடைய எண்ணிக்கை சரியுது, ஏன் சென்னை மக்கள் வந்து வாக்குகளை வந்து பெரிதாக செலுத்துவதில்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய மிக முக்கியமான நோக்கம். இதற்கு அடுத்த கட்டமாக இப்போ இவ்வளவு பெரிய தொகுதியில் வாக்கு சதவீதம் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை எல்லா இடங்கள்லையுமே வாக்கு சதவீதம் குறையுது. எல்லாருமே சென்னையில் தான் வாழ்கிறான், ஆனால் சென்னையில் ஒன்றும் ஓட்டு போடுறதில்ல. இந்த 3 நாள் வந்து சென்னையில் திருவிழா மாதிரி, அதாவது ஒரு நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னா அன்றையிலேருந்து ஒரு 2-3 நாளைக்கு திருவிழா, ஒரு 2-3 நாள் அவங்க எல்லாருக்கும் விசேஷம் மாதிரி. இங்கே என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ஊரை விட்டு காலி பண்ணி வெக்கேஷன் போயிடுறான். ஒன்று சொந்த ஊருக்கு போயிடுறான், இல்லை வேறு எங்கேயாவது போயிடுறான், இல்லை இதுதான் சமயம் 3 நாள் லீவ் இருக்குது அங்கே அங்கேன்னு போய் உல்லாசமாக இருப்போம். அந்த ஐடியில் இருக்கிறவன் பூரா என்ன பண்ணுறான், பார்ட்டி ஃபங்க்ஷன்னு உல்லாசமாக எங்கிட்டாவது கிளம்பிடுறான். அதற்கப்புறம் இந்த கிராமப்புறங்கள்லேருந்து அங்கே குடியேறியவர்கள் என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து அவங்க கிராமப்புறங்களுக்கு வந்துடுறாங்க. இந்த கிராமப்புறங்களுக்கு வந்துடுறாங்க. மீதமுள்ள இருக்கக்கூடியவங்க ஒரு 60 ஒரு 70% பேர் தான் அங்கே இருப்பாங்க. எப்படி எடுத்துக்கொண்டாலும் தனி ஒருவன் வணக்கம், எப்படி எடுத்துக்கொண்டாலும் இங்கே வாக்கு சதவீதம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி எடுத்துக்கொண்டாலும் ஒரு 30% பேருக்கு மேலே சென்னையிலேருந்து வெளியாயிடுறான். அதில் ஒரு 70% பேர் தான் இருக்கிறான். அந்த 70% பேரில் ஒரு 14-15% பேர் ஓட்டை போடுறதில்ல. அதற்கப்புறம் மீதம் உள்ளவர்கள் தான் ஒரு ஓட்டு போடுறாங்க. இதுதான் உண்மை, இதுதான் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்று. இப்போ இதில் ஒரு 60% உட்பட்டவர்கள் தான் வாக்கு செலுத்துகிறாங்க. ஒரு 15% மேற்பட்டவர் வந்து வாக்கு செலுத்துறது இல்லை. இந்த கிராமப்புறங்களுக்கு எனக்கு 3 நாள் லீவ் வருது, நான் ஊருக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை ஊருக்கு போகிறவனுக்கு கிராமப்புறங்களில் ஓட்டு இருக்கும். சென்னையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பலருக்கு ஓட்டு இல்லாமல் இருக்கும். ஆனாலும் சென்னையில் வாக்குகள் இருந்தும் இது ஒரு சராசரியாக பதிவிடாமல் ஒரு 15லேருந்து ஒரு 18-20% வரைக்கும் பதிவிட மாட்டாங்க. வாக்குகளை வந்து பதிவிடாமல் அவன் போகிறான். ஒன்று வீட்டுக்குள்ளே உட்காந்து வெயில் அதிகமாக இருக்குன்னு உட்காந்து டிவி பார்க்குறதும், இல்லை தேட்டருக்கு போய் படம் பார்க்குறதும், இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குது. இன்றைக்கு இது போன்ற இந்த தேர்தல் வாக்குகள் சரியினுடைய காரணத்தை இனிவரும் காலங்களில் சரி செய்யணும் அப்படின்னா அன்றைக்கு வந்து திரையரங்குகள் எல்லாம் மூடிடணும், திரையரங்குகளை மூடிடணும், டிவியில் படம் போடுறதெல்லாம் நிறுத்திடணும். அது போல் விடயங்களை நிறுத்திட்டு ஓட்டு போடுறது மட்டும்தான் அவனுடைய கடமை. காலையில் 7 மணிலேருந்து மாலை வந்து 6 மணி வரைக்கும் ஓட்டு போட்டே ஆகணும், அது வரைக்கும் எந்த நிகழ்ச்சியும் ஒளிபரப்ப மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவை அரசு, மாநில அரசு எடுக்குமா? அது எடுக்கணும். அதெல்லாம் எடுத்தால் இதிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு மக்களினுடைய சனநாயக கடமை என்பது வாக்கு செலுத்தணும். அதில் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு விடயங்களும் இருக்குது. இதற்கு அடுத்து இப்போ இப்படிப்பட்ட ஒரு இதுக்கு இது வந்து ஒரு மாற்றாக செய்யலாம். இதை வந்து செய்யும்போது நீங்கள் அன்றைக்கு திரையரங்குகள்லாம் இல்லை, டாஸ்மாக் கடைகள்லாம் இல்லை, அன்றைக்கு நீங்கள் வந்து பொழுதுபோக்கு நிறுவனங்கள் எல்லாமே அடைச்சிட்டான், எதுவுமே இல்லை, கூத்தடிக்கிறதுக்கான எதுவுமே நிலையங்கள் எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு நிலை வரும்போது வேறு வழியே இல்லாமல் ஓட்டு போடுவான். இது ஒரு விடயம் இருக்குது. அதே போல் பாண்டிச்சேரியில் இங்கேருந்து சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி கிளம்பி போயிடுவான், மகாபலிபுரம் பாண்டிச்சேரிக்கு போயிடுவான் கூத்தடிக்கிறதுக்கு. அந்த ஒரு விடயங்களையும் இங்கே வந்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சாராய கடைகள்லாம் மூடணும், அன்றைக்கி சாராய கடைகள் இருக்கக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய கூத்தடிக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த எல்லாத்தையும் நிறுவனங்களையும் மூடி, இதெல்லாம் நடந்துச்சுன்னா வாக்குகளுடைய சதவீதம் உயரும். இன்னொரு வாக்கு சதவீதம் வந்து உயரும் 2026. அது ஏன் காரணம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நடைமுறை கருத்தை சொல்கிறேன். நம்மளுடைய அண்ணனும் அண்ணியாரும் வாக்கு செலுத்த போயிருக்கிறாங்க, ஓட்டு போட போயிருக்கிறாங்க. ஓட்டு போட்டுட்டு வந்துட்டாங்க. நான் அவங்கள்ட்ட வழக்கம் போல் என்ன ஓட்டு போட்டிங்களா அப்படின்னு கேட்டேன். ஓட்டு போட்டோம் அப்படின்னாங்க. யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்டான். இல்லை சொல்லணுமா அப்படின்னாங்க. அட சொல்லுங்களேன் அப்படின்னேன். அட என்ன தம்பி இதெல்லாம் சொல்லித்தான் ஆகணுமா அப்படின்னாரு. அட சொல்லுங்க அப்படின்னேன். கடைசியாக என்னுடைய அண்ணனும் அண்ணியாரும் ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சென்னையில் பல்லாவரம் தொகுதியில் தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அங்கே ஓட்டு போடும்போது அவர்களுடைய வாக்கை ரெண்டு பேரும் நோட்டாவுக்கு போட்டிருக்காங்க. இவங்க சென்னையில் வசிக்கக்கூடியவங்க, சென்னையில் வசிக்கக்கூடிய இவங்க இவர்களுடைய வாக்குகளை நோட்டாவுக்கு போட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம கேட்குறோம், ஏங்க உங்களுடைய வாக்குகளை நோட்டாவுக்கு போடுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, இல்லை எங்களுக்கு யாரு மீது நம்பிக்கை இல்லை, எல்லாம் வந்து பிராடுக்கார பயில இருக்கிறானுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டாங்க. இதில் இப்போ நான் வந்து எல்லாரும் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு அதை வாக்களிங்க, மைக் சின்னத்திற்கு வாக்களிங்க அப்படின்னு நம்ம ஒரு தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே அண்ணனும் அண்ணியாரும் வாக்கு செலுத்தும் போது அவர்களுடைய வாக்குகளை நோட்டாவில் போட்டு போயிட்டாங்க. அப்போ ஏன் அவங்க நோட்டாவில் போடுறாங்க? அவர்களினுடைய விருப்பத்தை அந்த நோட்டாவுக்கு காட்டுறாங்க. இப்போ சென்னையில் வசிக்கக்கூடியவங்க அவர்களுடைய விருப்பத்தை நோட்டாவில் கொண்டு போய் காட்டியிருக்கிறாங்கன்னா, அப்போ அந்த மற்ற கட்சிகளை ஒட்டுமொத்த அரசியலையும் அவங்க புறக்கணிக்கிறாங்க, ஒட்டுமொத்த அரசியலையும் அவங்க எதிர்க்கிறாங்க. ஆனால் ஜனநாயக கடமையை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இது இப்படிப்பட்ட ஒரு சதவீதத்தினுடைய மக்களும் சென்னையில் வசித்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் சென்னையில் ஒரு காலத்தில் நோட்டா வந்து ரொம்ப அதிகமாக போச்சு. இப்போ நோட்டா இருக்கா என்னன்னு தெரியல. ஒருவேளை நோட்டாவை எடுத்துட்டுன்னு சொன்னாங்க, ஒருவேளை அவங்க சொன்னது உண்மையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும்.
நோட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள், சென்னையில் வசிக்கக்கூடிய மக்கள் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் தேவையில்லைப்பா, நான் நோட்டாவில் போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கே வசிக்கக்கூடிய மக்களினுடைய நிலை என்பது யார் மீதும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இது 4வது தேர்தல் சந்திக்கிறாங்க. இப்போ அந்த கட்சிகள் மீது கூட அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்படி ஒரு மனநிலையும் மக்களுக்கு இருக்கு. இப்போ எல்லா தரப்பு மக்களையும் பார்க்கும்போது ஒரு தரப்பு மக்கள் ஒரு தரப்பு மக்கள் வந்து அட போங்கடா நீங்களும் உங்கள் தேர்தலுன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு வெக்கேஷன் போயிடுறான். இன்னொரு தரப்பு என்ன பண்ணுறான், குடிச்சு விட்டு குப்புறப்படுத்துறான். இன்னொரு தரப்பு வந்து என்ன பண்ணுறான், படம் அங்கே சினிமா அங்கே இங்கே கூத்தடிக்கிறது நிகழ்வு அது இதுன்னு போயிடுறான். இன்னொரு தரப்பு ஊரை விட்டு வெளியில் ஊரை விட்டு ஊர் வந்து நான் என் ஊர் கிராமத்துக்கு பொறுத்து போய் 3 நாள் லீவை போட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரேன் அவன் வந்துடுறான். இப்போ இந்த ஒரு தரப்பு இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க, பாதி பேர் வீட்டுக்குள்ளே டிவி பார்த்துக்கிட்டே போகிறதில்ல, பாதி பேர் அதில் ஒரு தரப்பு மக்கள் எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் நோட்டாவுக்கு போட்டு போனேன், எனக்கு இவனையுமே பிடிக்கல அவனையும் பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இந்த நிலை என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையாகவே இருக்குது. இந்த சென்னையில் மட்டும் வாக்கு சதவீதம் கிராமப்புறங்களில் திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இப்போ தருமபுரியில் 75% மேற்பட்ட வாக்குகள், தருமபுரி, கள்ளக்குறிச்சியில் அதிகமான வாக்குகள், தருமபுரியில் அதுக்கடுத்த வாக்குகள், இப்படின்னு 72, 75% மாறி மாறி வாக்குகள் வந்து அதிகமாகுது. ஆனால் தருமபுரியில் போன முறை வந்து இதை விட அதிகமாக இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். இப்படி வாக்குகள் வந்து அதிகமாகி கொண்டு செல்லக்கூடிய மற்ற மாநில நம்மளுடைய அதே மற்ற தொகுதிகளில் வாக்குகளினுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. ஆனால் சென்னையில் மட்டும் வாக்குகளினுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு தேர்தலின் போதும் சரியுது. இப்போ இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு விடயங்களுக்கும் நான் பதில் சொல்லியிருக்கேன். இப்போ இது போன்ற விடயங்களை எல்லாம் செய்யும்போது இதற்கான மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். மற்றொரு காரணம், இன்றைக்கு இன்னொரு புதிய அரசியல் கட்சிகளினுடைய வருகை இருக்கும்போது மக்களுக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு, அதிக எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ அரசியல்னு சொல்லும்போது இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியை பார்க்கும்போது ராதிகா சரத்குமார் கூட்டணியாக இருக்கிறாங்க, அதற்கப்புறம் ஜான் பாண்டியன் கூட்டணியில் இருக்கிறாரு, அதற்கப்புறம் அவர் இருக்கிறாரு, இவர் இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாரு, டிடிவி இருக்கிறாரு, இவர் அவர், இப்படி இந்த அரசியல் கட்சிகளுக்குள்ள மாறி மாறி இங்கேருந்து அங்கே போகிறதும், அங்கேருந்து இங்கே போகிறதும், இங்கேருந்து இங்கே நிற்கிறதும், அங்கேருந்து இங்கே நிற்கிறதும், இதே இவனுங்களுக்கு பொழப்பாக இருக்கிறதுனால இது ஒரு காரணமும் மக்களுக்கு வந்து ரொம்ப வெறுப்பை தட்டிடுது. என்னடா இவனுங்க மாறி மாறி இதுக்குள்ளேயே இந்த வட்டத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு தர்றானுங்க அப்படிங்கிற ஒரு வெறுப்பும் ஒரு மிக முக்கிய ஒரு காரணமாகவே இருக்குது. அதனால் ஒரு முறை ஒரு கட்சியோடு கூட்டணி வச்சோம் இன்னொரு கட்சியோடு கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் அது உண்மையில் ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்கும். ஒரு முறை ஒரு ஆள் கூட தான் கூட்டணி வைக்கணும், அதுக்கப்புறம் நீ தனித்தே தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் கூட அது ஒரு வரவேற்புக்குரிய ஒரு விடயமாகவும் இருக்கும். இதே வேளையில் சமூக ஆர்வலர்கள் வந்து அதிகமானவர் வந்து சுயேட்சையாக தேர்தல் நிற்கக்கூடிய ஒரு களமும் உண்மையிலே வந்திருக்கு. அதுவும் சென்னையில் தென் சென்னை போன்ற பகுதிகளில் ஒரு பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி இருக்கு. அந்த ஒரு வரவேற்புனால அந்த ஒரு வரவேற்பு இருந்த போதிலும் வாக்குகள் வந்து இப்போ சமூக ஆர்வலர்கள்லாம் வெளியில் வந்து தேர்தலில் வந்து தன்னிச்சையாக நிற்கிறாங்க, எந்த கட்சியும் வேண்டாம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது வாக்குகளை வந்து அந்த அங்கே கூட அவங்க பதிவு செய்யலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு அவங்க அப்படி இருந்தாலும் எனக்கு யார் மீது நம்பிக்கை இல்லைப்பா, நோட்டாவில் போட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி நோட்டாவிலையும் போட்டு போகிறாங்க. இப்போ இந்த வாக்கு சதவீதம் என்பது உயரணும் அப்படின்னா இனிவரும் காலங்களில் இது போன்ற மாற்றங்களை செய்யணும். வருகின்ற 2026 சென்னையில் வந்து வாக்கு சதவீதம் நிச்சயமாக 100% உயரும். எப்படி உயரும் அப்படின்னா 100% உயரும்னா இப்போ இருக்கக்கூடிய சதவீதங்கள்லேருந்து உயரும்னு நான் என்னுடைய கருத்து கணிப்பில் இருக்கக்கூடிய 100% சொல்கிறேன். 100% வாக்குப்பதிவாகும்னு நான் சொல்லலை. என்ன அடிப்படையில் நான் சொல்கிறேன்னா 2026 விஜயினுடைய வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சியினுடைய வருகையினால் அதிகமான இளைய தலைமுறைகள் வாக்களிப்பாங்க. அதில் சினிமா ரசிகர்கள், அந்த ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், சிம்பு ரசிகர்கள், கமல்ஹாசன் ரசிகர்கள்னு, அஜித் ரசிகர்கள்னு எல்லாரும் போட்டி போட்டுக்கொண்டு விஜய்க்கு வாக்களிப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வாக்கு சதவீதத்தினுடைய இந்த வாக்கு சதவீதங்களை முறியடிப்பதற்கு உண்மையில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஜய் வெற்றி கழகத்தினுடைய வருகை இருக்கும்போது ஒருவேளை மாற்றம் வருமா? ஏன்னா புதுக்கட்சி வரும்போது அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாரும் வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா புது பொண்ணாக இருக்கும்போது எல்லாரும் பக்கத்து வீட்டுக்காரவங்கலேருந்து எல்லாரும் ஓடி ஓடி வந்து பார்ப்பாங்க. ஓ, இதுதான் புது பொண்ணா, ஐயோ நல்லா இருக்கே, நல்லா இல்லையே அப்படின்னு வந்து ஒரு ஆர்வத்தோடு வந்து ஒரு பொண்ணை வந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு போவாங்க. பொண்ணு எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் எல்லாரும் ஆர்வமாக இருப்பாங்க. இதுதான் அந்த ஆர்வம் வந்து என்னை பொறுத்தவரையில் ஒருவேளை நம்ம தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒருவேளை அந்த அந்த ஆர்வம் இருக்கும், அந்த தேர்தல் ஆர்வம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு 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 கணிப்பும் எனக்கு தெரியுது. அது 2026 சென்னை முழுவதுமாக வாக்கு சதவீதம் என்பது உயர்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பார்க்குறேன். நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 அலசல் அப்படி என்று பார்க்கும்போது இந்த அலசல் என்பது ஒட்டுமொத்தமாக இந்த சென்னையினுடைய தேர்தலினுடைய சரிவுக்கு காரணம் இதுதான் என்பதை நாம் வெளிப்படுத்தியிருக்கிறோம். இதுதான் உண்மையில் இந்த ஒரு தேர்தலினுடைய சரிவிற்கான மிக முக்கியமான ஒரு காரணம். வேற எதுவும் இருப்பதற்கான காரணம் இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதை வந்து தொலைக்காட்சி விவாதங்களில் போட்டு மாங்கு மாங்குன்னு மாங்கு மாங்குன்னு குத்து குத்தி பேசுகிறதுல பிரயோஜனம் எதுவுமே இல்லை. சென்னையில் வாக்கு சதவீதம் குறைவதற்கு மிக முக்கிய காரணம் மக்கள் விரும்புவதில்லை, அல்லது வீட்டை விட்டு வெளியில் போகிறதில்லை. அதற்கப்புறம் அங்கே இருக்கக்கூடியவங்க வேறு வேறு ஒரு ஊர்களுக்கு போயிடுறாங்க, அதற்கப்புறம் அவங்க வெக்கேஷன் போயிடுறாங்க. இந்த ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருப்பதனால தான் சென்னையில் அதிகமான வாக்கு சதவீதம் என்பது குறைந்து கொண்டு இருக்கின்றது. அதிலும் ஒரு தரப்புப்பட்ட மக்கள் வாக்கு செலுத்துவதை விரும்புவதே இல்லை. அதிலும் ஏதாவது ஒரு சில மக்கள் தட்டு தடுமாறி நோட்டாவில் போட்டு போகிறாங்க. இந்த ஒரு காரணங்கள் தான் சென்னையினுடைய வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டு இருக்கின்றது. ஆனாலும் இது நல்லது கிடையாது. உங்களுடைய வாக்குகளை நீங்கள் ஒரு உங்களுடைய நாட்டிற்கு நீங்கள் தவறாது செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் இருக்குது. அதை அனைவரும் ஏன் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தயவு செய்து இனி வரும் காலங்களிலாவது 2026 போன்ற காலங்களிலாவது உங்களுடைய வாக்கை தயவு செய்து செலுத்துங்க. யார் மீது நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை இல்லையோ, தயவு செய்து உங்களுடைய வாக்குகளை செலுத்தி உங்களுடைய ஆதரவை கொடுங்க. அரசியல் கட்சிகளின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். நிறைய அதிகமான சமூக ஆர்வலர்கள் களத்தில் இறங்குறாங்க, அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுக்கலாம். ஆகவே உங்கள் அனைவருக்கும் நெருப்பு தமிழனுடைய இந்த ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், வருகின்ற இனிவரும் காலங்களிலாவது உங்களுடைய வாக்குகளை நீங்கள் தவறாது செலுத்த வேண்டும். உங்களுடைய ஜனநாயக கடமையை நீங்கள் நிறைவேற்றும் என்று இந்த காணொலியுடைய வாயிலாக அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம், சமூக ஆர்வலர்.